ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் 4 முட்டை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து கல்லுப்பு சேர்த்திக்கங்க. அப்போ வந்து இந்த முட்டையோட ஓடு உடையாமல் முட்டை நல்லா வேகும். உப்பு கொஞ்சம் அந்த முட்டையில் இறங்கும். இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து முட்டை வெந்துருச்சு. நான் வந்து அதை உரித்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி முட்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து முட்டை வெந்துருச்சு. நான் அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ முட்டை வெந்துருச்சு. இப்போ அதெல்லாம் தோலெலாம் உரிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் மிளகு சேர்த்திக்கோங்க. அது கொஞ்சம் வெடித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகா சேர்த்தி உங்களுக்கு வதக்கி விடுங்க. காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்தி அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் துருவி வச்ச தேங்காய் சேர்த்தி அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை தாளித்து விட்டுறலாம். அதுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி அதையும் வதக்கி விடுங்க. உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னு சொன்னீங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு எல்லாமே. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச முட்டையை அது கூட சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து மசாலாலாம் இறங்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து எல்லா முட்டையும் அது கூட சேர்த்தி நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட சேர்த்திக்கலாம். அந்த மசாலா அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அது கூட உள்ளே ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, ஈஸியாக முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.